ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்போது எனக்கு என் வாழ்க்கை நன்றாக மாறும் என்ற ஆவலோடு இருக்கின்றாய் அல்லவா? எப்போது எனக்கு நல்ல விடியலை தரப்போகின்றாய் என்ற ஆர்வத்திலேயே என்னை தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கான விடியல் காலம் வரப்போகிறது என் தங்கமே. தினந்தோறும் விடியலை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அது எனக்கானது இல்லையே என்று ஏக்கத்தோடு நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த நல்ல விடியல் உனக்கு ஆரம்பித்து விட்டது. எப்போது நீ வருந்தி கொண்டு என்னிடம் வந்தாயோ உனக்கான விடியலை நான் தந்து விட்டேன். நீ நினைப்பது போல நல்ல விடிவு காலம் என்பது திரைப்படங்களில் வருவது போல ஒரு நொடியில் மாறும் அதிசயம் அல்ல. உன்னுடைய விடிவு காலம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. உன்னை வழி நடத்துவதன் மூலம் நான் ஏற்கனவே அதை செயல்பாட்டில் கொண்டு வந்து விட்டேன். அதனுடைய முன்னேற்றம் உன் கண்களில் இப்போது தெரியவில்லை. அதனால் நீ ஒன்றும் நடக்கவில்லை என்கிறாய். நீ அறியாமலேயே சமீப காலமாக பல்வேறு துன்பங்களிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். தொடர்ந்து நிச்சயம் உன்னை காத்து கொண்டே வருவேன். அது உனக்கே தெரியும். விடியல் ஆரம்பித்து விட்டது. அது ஏற்கனவே ஆகிவிட்டது. நீ உணரும் தருணம், அதை நினைவில் கொள். நீ உணரும் தருணம் விரைவில் வரும். அந்த விடியல் உனக்கான விடியலாக இருக்கும். நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த செய்தி வந்தால் உன் வாழ்க்கை மாறும் என்று ஆசைப்பட்டாயோ, எந்த நபர் உன்னை தேடி வந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்பட்டாயோ, எந்த பணம் உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கை மென்மேலும் உயரும் என்று ஆசைப்பட்டாயோ, அது போலவே நல்லது உன் வாழ்வில் நடக்கும். சில நேரங்களில் நல்ல நல்ல நிகழ்வுகள், நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும்போது நாம் முதலில் அதை நம்ப மாட்டோம். நமக்கா இப்படி நடக்கிறது என்று ஆச்சரியப்படுவோம். நமக்கெல்லாம் இப்படி நடக்காது என்று கவலையும் படுவோம், சந்தேகமும் படுவோம். நமக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகிறது என்று வாய்ப்பே கிடையாது என்று வரும் வாய்ப்புகளையெல்லாம் நீ தட்டி தட்டி போய்கொண்டே இருப்பாய், தள்ளி வைத்து விடுவாய். அப்படி நீ செய்யாதே. உனக்கான நல்லதுதான் அது. உன் வாழ்வில் மாற்றங்களை தருபவன் நான் அல்லவா? சில சமயம் அதிசயமாக தோன்றும், ஆனால் அதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்விலும் அதிசயம் நடக்கப் போகின்றது. அது மலை போன்ற துன்பங்களையெல்லாம் பனி போல நீக்கப் போகின்றது. நீ எதற்கும் கவலைப்படாதே. எல்லாவற்றையுமே தைரியமாக எதிர்கொள். இன்றைய நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்குமோ என்ற பயத்தை உனக்குள்ளே நீ வர வைத்துக் கொள்ளாதே. நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். குழந்தைகளைக் கண்டு நீ பயப்படாதே. குழந்தைகளின் எதிர்காலமும் மிக சிறப்பாகவே இருக்கும். உன் குழந்தைகளுக்கு நானே பொறுப்பு. உன் குடும்பத்தை நான் தாங்கி பிடித்துக் கொள்கிறேன். பயப்படாதே, நல்லது நடக்கும்.